வழக்கமாக வந்து ஒரு வாரம் முழுக்க ரெண்டு கோடி ஓடும். அப்புறம் திருப்பி அடுத்த வாரம் ரெண்டு கோடி போட்டால் போதும்னு இருக்குது. திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அந்த இடத்துல, எல்லாரும் போய் நிறைய பேர் பணம் எடுக்கிறாங்க. மூணு நாள் ரெண்டு கோடி ஆகிப்போச்சு. அவன் திருப்பி தகவல் கிடச்சி வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் ஆகும். அப்போ ரெண்டு நாள் பணமே இல்லையா, ஏடிஎம்மில் பணம் இல்லையான்னு ஒரு ரூமர் கிளம்பி எல்லாரும் போய் வாங்க ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி லண்டன் மெட்டல், ஆமாம், லண்டன் மெட்டல் எக்ஸ்சேஞ்சில் ஒரு பிரச்சனை வந்து டெலிவரி ப்ராப்ளம்ங்கிறது ஒரு நியூஸை கிளப்பி விட்டாங்கன்னா உடனே டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்டில் ஏற்றுவாங்க.
டிமானிட்டைசேஷன்.
ஆஹா, நம்ம இன்னும் கொஞ்சம் கான்ட்ராக்ட் போடுவோம்டா, தங்கம் விலை ஏறப்போகுது. உண்மையில் தங்கம் வேணுங்கிறவங்க மட்டும் வாங்கினா ஓரளவுக்கு தான் விலை ஏறும். தங்கம் விலையேற போகுதுன்னு தெரிஞ்சு நம்ம முன்கூட்டியே கொஞ்சம் பணத்தை கொடுத்து நிறைய தங்கத்தை கைக்கொள்வோம் அப்படிங்கிற ஸ்பெக்குலேட்டிவ் மார்க்கெட் ரொம்ப ஏறும். அப்படி ஒன்று ட்ரம்ப்பால் நடந்துச்சு. ட்ரம்ப் வரி போட போகிறாரு. வரி போட்டால் இப்போ வர்ற தங்கமே நம்ம வாங்குறத விட விலை கூட ஆகிடும். அமெரிக்காக்குள்ளார தங்கம் வர்ற போது மூவாயிரம் டாலர் இருக்கும் ஒரு அவுன்ஸு. ஆனால் இவர் இருபது பர்சன்ட் வரி போட்டாருன்னா மூவாயிரத்தி முந்நூறு ஆகிடும். இவர் அந்த மாதிரி ஒரு கணக்கு அதிகமாகிடும் அதிகமாகிடும் பயந்து முன்கூட்டியே தங்கத்தை கொண்டு வந்து வச்சுக்கலான்னு எல்லாரும் லண்டன் மெட்டல் எக்ஸ்சேஞ்சிலேருந்து கேட்டு இன்னும் டிமாண்ட் அதிகமாகிடுச்சு. அப்போ அவர் என்ன பண்ணார், திடீர்னு எல்லாத்துக்கும் வரி போட்டவர் டேரிஃபை தங்கத்துக்கு போடாமல் விட்டார். இவர் ஒரு சர்ப்ரைஸ் மன்னன். இவர் எதை பண்ணுவார்னே சொல்ல முடியாது. இவர் எதிர்பாராதது எதிர்பாருங்கன்ற மாதிரி இதை இப்படி கரெக்டாக பண்ணி விட்ட உடனே இவங்க எல்லாரும் கையில் இருக்கிற பணத்தை எல்லாம் தொடச்சி கிடச்சி எடுத்துட்டு போய் தங்கத்தை வாங்கி வச்சுருந்தவனுங்க ஏமாந்துட்டானுங்க. ஆஹா, இவர் இதுக்கு மட்டும் போடல, இனி ஏறாது போல் இருக்குன்னு நம்மளால் தாங்க முடியாது. தூக்குற அளவு தான் கூட தூக்கலாம், ரொம்ப தூக்கினா அப்புறம் கொஞ்சம் இறக்கி வச்சு தான் தூக்கணும். அவங்க ரெண்டு நாள் இறக்கி வச்சாங்க, அதுதான் தங்க விலை இறங்குச்சு. அது
ஸோ அவங்க போய் அந்த திருப்பி கொடுத்துட்டாங்க வாங்கினதெல்லாம் வேணாம்.
ஆமாம், இந்த லாபத்தை ஓரளவுக்கு நம்ம எடுத்துக்குவோம் கையில். இப்போ ஏறினதை இவர் வரி போடாதனால இன்னும் இறங்கினாலும் இறங்கணும் பயந்து இந்த கடைசியாக இருக்கிறவங்க ரொம்ப அடிச்சு பிடிச்சி வாங்கினவங்க கொஞ்சம் நம்ம இதெல்லாம் இமேஜின் பண்ணுறோம், எக்ஸாக்டாக அப்படி நடக்காது.
புரியுது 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 புரியுது. ஆ.
இதுதான் இதனுடைய ஜெனிசிஸ். இது தவிர
ஆனால் சார் என்னன்னா தங்க விலை இப்படி குறைஞ்சது, இதுதான் ட்ரம்ப் தங்கத்துக்கு வரி போடாம விட்டாரு. ஸோ சரின்னு எல்லாரும் விற்று லைட்டாக குறைஞ்சது. ஆனால் தங்கம் அவ்வளோதான், இனிமேட்டு ஏறாது, இன்னும் இறங்கும் பாருங்க அப்படியெல்லாம்.
ஆமாம் ஆமாம் அதாவது இது தவிர இன்னொரு காரணம் சமீபத்தில் இறங்குனதுக்கு நம்ம வந்து டாலர் வந்து எண்பது ரூபாய், எண்பத்தி ரெண்டு, எண்பத்தஞ்சு, எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. இப்போது நம்ம தங்கத்தை இந்தியாவில் வாங்கணும்னா வெளிநாட்டிலேருந்து வாங்குற போது டாலரை கொடுத்து தான் வாங்கணும். அந்த டாலர் மதிப்பு ஏறுறதுனால தங்கம் ஏறினாலும் ஏறலைனாலும் டாலர்னால விலை ஏறுது, அதனால ஏறிக்கிட்டு இருந்தது. இப்போது கொஞ்சம் பங்குச்சந்தையில் கொஞ்சம் முன்னேற்றம் வந்திருக்கிற காரணத்தினால ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் திருப்பி இந்தியாவுக்கு வர்ற காரணத்தினால டாலர் மதிப்பு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு இறங்கிருச்சு. அப்போ எண்பத்தி எட்டு டு எண்பத்தஞ்சுனா மூணு ரூபா ஆமாம், மூணு ரூபா குறைஞ்சதுனால தங்க விலை குறைஞ்ச மாதிரி ஒரு குறைஞ்சுது, அந்த டாலர் பகுதிக்கான விலை குறைஞ்சுது.
குறையுது ஒரு தோற்றம். அதான் புரியுது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.